இந்த என்னோட இதில் கதைக்கிறவர் வந்து டூட்டிங்கில் இருக்கிறார். அவருக்கு வந்து ஒர்க் ரைட்ஸ் இருக்குது. அவர் கொஞ்சம் வேலை இல்லாமல் கஷ்டப்படுறார். அவர் வந்து எங்கேயாவது நீங்கள் வேலை அவருக்கு கொடுப்பீங்களா அந்த டூட்டிங்கன்னு அவருக்கு கொஞ்சம் ஹாப்பி. வேறு எங்கேண்டாலும் அவருக்கு வேலை கொடுப்பீங்கன்னு சொன்னால் அவர்கிட்ட நம்பர் வந்து நான் உங்களோட நான் இந்த வீடியோவில் அட்டாச் பண்ணி விடுறேன். அவருக்கு நீங்கள் ஒரு வேலை கொடுப்பீங்கன்னா அவருக்கு பெரிய ஹெல்ப்பாக இருக்கும். அதோடு அவர் என்னோட கதைக்கிறத வந்து இதை வீடியோவை அவர்கிட்ட பெர்மிஷனோட நான் அதில் போடுறேன். அப்போ நீங்கள் டிரெக்டாகவே அவர்கிட்ட நம்பரையும் போட்டு விடுறேன். யாராவது அவருக்கு ஹெல்ப் ஹெல்ப் பண்ணுறதுன்னு சொல்ல இயலாது, வேலை கொடுக்க இஷ்டம் என்று சொன்னால் உங்களுக்கும் தேவை இருந்தால் நீங்கள் அவருக்கு சப்போர்ட் பண்ணலாம். Thank you.
இங்கே நீங்க இருக்கலாம்னு சொன்னா எனக்கு தமிழாக்கள் இருக்கிற இடத்துல போயிருவோம்ன்றக்காண்டி தான் இந்தியால வந்து நான் இங்கால மிச்சம் டூட்டிங் பக்கங்கள்ல வந்து தமிழாக்கள் இருக்கிறன்றதால வந்து நான் பதினஞ்சால வந்து இப்ப ஜாப் சென்டர்ல பதினஞ்சு போட்டு தான் இங்க வந்து பெனிஃபிட்டுக்குள்ளதான் இருக்கிறேன் இப்போதைக்கு.
Okay ஓகே நீங்கள் ஒர்க் ஒர்க் ரைட்ஸ் இருக்கு, சாரி, ஒர்க் ரைட்ஸ்.
ஏன்னா எனக்கு ஒருத்தரும் இல்லை எனக்கு ஐ- அப்ப அந்த சுச்சுவேஷன்ல வந்து பின்னேற வேலை கொண்டுக்கு நான் இதுக்கு போறேன். நான் என்ன கேட்டிருக்கிறாங்க அந்த டிஸ்போஸுக்காக வேண்டி அந்த கடை கொண்டுக்கு போறேன் நான் கேட்டரிங்க்கு. மற்ற நான் பிஏ நாட்டுல பிஏ படிச்சிருக்கிறேன். பிஏ சோசியல் சயின்ஸ் அது ஓப்பன் யூனிவர்சிட்டியில ஃபர்ஸ்ட் இயர் முடிச்சு வாக்குல அப்படியே வந்திருக்கிறேன். நான் பதினஞ்சு பதினாறு வருஷம் நான் வந்து சைக்காலஜி செய்திருக்கிறேன். இந்த கவுன்சிலிங் வவுனியா மென்டல் ஹெல்த் யூனிட்லையும் மற்றது இடமேந்த ஐடிபி கேம்ப்ஸ்லையும் ஒர்க் பண்ணியிருக்கிறேன். அதை விட வந்து கடைசியா நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வரைக்கும் நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிப்ரவரி வரைக்குமே வந்து ஐஎன்ஜிஓக்குள்ளையும் லோக்கல் என்ஜிஓக்குள்ளையும் வந்து ஒர்க் பண்ணியிருக்கேன்.
Okay
கிளிநொச்சி, முல்லைத்தீவு, அஹ் வவுனியா, மன்னார், ம- எல்லா இடத்துலையும் வேலை செய்திருக்கிறேன். ஆர்டிஎஸ் டிவிஷனுக்குள்ளேயும் கடைசி ப்ராஜெக்ட்ல செய்து போட்டு தான் வந்தேன் நான். ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, கம்ப்யூட்டர் ஸ்கில்ஸ் இருக்கு, இங்கிலீஷ் நாலேஜ் ஓரளவுக்கு எனக்கு என்ன சமாளிச்சு கொள்ளக்கூடிய ஸ்கில்ஸ் இருக்கு.
yeah
ஆஹ் ப- பின்னர வேலை இருக்கிறதால பகல் வேலை பாக்குறேன். டூட்டிங்ல இருக்கிறேன். இப்ப வந்து டூட்டிங் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல சரவண கடைக்கு மேல பக்கத்துல இருக்கிற அந்த ஃபிஷ் கடையோட சேர்த்து இருக்கிற பிளாட்ல இருக்கிறேன். ஒருத்தரும் கைடுக்கு இல்ல, பாரம் வேலை எதுவும் இருந்தா பெரிய ஒரு உதவியா இருக்கும்ன்றதான் ட்ரை பண்ணி கொண்டு இருக்கிறேன்.
okay இப்போ
பகல் வேலை வந்து இருந்தா ஓகேவா இருக்கும். இப்ப கவுன்சிலிங் ஒரு வேலை கேட்டிருந்தவங்க அதுக்கு நான் அப்ளை பண்ணினேன். அதுக்கு சிபிடியோ சிஆர்டியோன்றதை கேட்டவங்க அதை எடுக்க போனா அதுவும் எடுக்க இல்லாம இருக்கு.
ஓகே
அது எப்படி எடுக்கிறது என்ன மாதிரின்றது தெரியல. இப்ப அதுக்கு போக அட்ரஸ் நான் சேஞ்ச் பண்ணதால இந்த இருந்த ப்ரொவின்சியல் லைசன்ஸ் இருக்கு, அந்த அதை கூட சேஞ்ச் பண்ணி இப்ப நியூ அட்ரஸுக்கு மாத்த சொல்லி சொன்னாங்க.
ஓகே
அதனால இப்பதான் போஸ்ட் ஆஃபீஸுக்கு போய் அந்த புது அட்ரஸுக்கு மாத்தி போட்டு வந்திருக்கிறேன்.
உங்களுக்கு என்ன மாதிரி நீங்கள் வேலை எதிர்பார்க்குறீங்க?
என்ன வேலை என்றாலும் சரி அக்கா, ஐயோ நான் உயிர் வாழ்றதே பெரிய கஷ்டமா இருக்கிற மாதிரி எனக்கு அப்படி ஒரு ஃபீலிங். ரெண்டு கோடி கடன்ல வந்து நான் வீடு வித்து எல்லாம் வித்து இப்ப சரியான கஷ்டத்துல இருக்கு. வட்டி கட்ட இல்லாம இருக்கு. பயப்பட நாட்டை அவ்வளவு வித்துட்டேன், வீடு அவ்வளவு வித்தாச்சு.
என்ன சொல்றதுன்னு தெரியாத கஷ்டத்துல இருக்கிறேன்.
ஓகே, இந்த வீடியோ பார்க்குறாக்கள் டூட்டிங் அந்த ஏரியாவுக்கு கிட்ட இருக்கிறாக்கள் கட்டாயம் ஏதாவது கடையலோ என்ன உங்கள் கம்பெனி வச்சிருக்கிற ஆக்கள் இவருக்கு ஹெல்ப் பண்ணுவீங்க, ஒரு வேலை ஹெல்ப் மீன் ஒரு வேலை கொடுப்பீங்களன்ட்டு நான் எதிர்பார்க்குறேன்.
ஆஃப் லைசன்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்காக்கா? ஆஃப் லைசன்ஸ்ல எல்லாம் வந்து எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. ஆஃப் லைசன்ஸ்ல வந்து அஹ், மூன்று நாலு மாதம் ஃபுல்லா ஒர்க் பண்ணிருக்கேன். தனியா நின்று எல்லாம் வேலை செய்து கொடுத்துருக்கேன். அதெல்லாம் பெரிய ஆஃப் லைசன்ஸ்ல அந்த இது தனியா நின்று செய்திருக்கிறேன்.
ஓகே, அப்போ ஆஃப் லைசன்ஸ் எக்ஸ்பீரியன்ஸும் இருக்குது. ஆனால் என்ன நான் சொல்கிற ஒரு அஹ், ஒரு அட்வைஸ்ன்ற என்றதை தவி அட்வைஸ்ன்னு சொல்லிடலாத நீங்கள் லைசன்ஸுக்கு எடுத்துட்டீங்கன்னா நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களுக்கு ஃப்யூச்சரில் வரும்.
இல்ல, அதுக்கு தானே எனக்கு பெரிய ஒரு உதவியா இருக்கும். ஏன்னா நீங்க அந்த புத்தகம் அது வெளியிடுற, நீங்க அதை எப்படி பண்றது, என்னென்னு அனுப்புறது, என்ன மாதிரி எனக்கு ஒன்றுமே தெரியாது. நான் உங்களோட கடைசி அதெல்லாம் பார்த்தேன்.
ஓகே.
நான் பார்த்து எல்லாரும் சொன்னாங்க, நீங்க லைசன்ஸ் ஒன்று எடுத்தீங்கன்னா நீங்க அது டெலிவரி செய்தாவது நீங்க ஓகே பண்ணிக்கொள்ளலாம்.
யா
லைசன்ஸ்ன்றது வேற இடத்துக்கு வேலையை போகும். நான் சைக்காலஜி கவுன்சிலிங் செய்தேன். அப்ப இங்கேயும் வந்து நான் கேர் ஹோம்ஸ் என்றாலும் எனக்கு அது என்ன வேலை என்றாலும் ஓகே. எனக்கு கேர் ஹோம்ஸ் என்றாலும் சரி, ஹோம் கேர் என்றாலும் ஓகே. மற்றது வந்து என்ஹெச்எஸ்க்குள்ள என்ன சைக்காலஜி கவுன்சிலிங் என்றாலும் ஓகே. இப்ப இங்க வந்த பிறகு இங்கிலீஷ் நாலேஜ் என்ன மாதிரி இருக்குன்னு தெரியாதല്ലോ. இப்ப தமிழாக்கள் இருக்கிற ஏரியா அப்படியனால தமிழ் வேலைகள் இருந்தாலும் எனக்கு அது ஓகே.
யா ஓகே, நான் இந்த உண்மையிலே இந்த வீடியோ பார்க்குறாக்கள் என்னை கண்டெக்ட் பண்ணுவினம். கண்டெக்ட் பண்ணினா நான் உங்களுக்கு உங்களோட நம்பரை கட்டாயம் கொடுத்து விடுவேன்.
ஆமா.
வேறு thank you. நான் சாரி உங்களுக்கு கன நாள் ரெஸ்பான்ஸ் பண்ண இல்லை நான்.
இல்ல பிரச்சனை இல்ல. அடுத்தது அங்க வந்து அங்க அவையில் இடங்களும் வேலையிலும் இருந்து நின்று வேலை செய்யக்கூடிய மாதிரி புள்ளா இருந்தா நான் இடம் மாறி வர்றேன்றாலும் எனக்கு அது ஓகே. நான் தனியா சிங்கிள் தானே, அதனால வந்து நின்று வேலை செய்யறதுக்கும் எனக்கு ஓகே.
ஆ ஓகே ஓகே ஓகே. ஆ ஈவன் uk ல எந்த பார்ட்டில் உங்களுக்கு எடுக்க போயிருந்தாலும் நீங்கள் போய் நின்று வேலை செய்வீங்க, அப்படித்தானே?
ஆமாம் ஆமாம். அந்த சேலரி எக்ஸ்ப ஓகே பொருத்தக்கூடிய மாதிரி இருக்கணும். மற்றது தெரியும் நாக்கள் ஏமாத்தாம சீட்டிங் இல்லாத ஒரு இடமா இருந்தது எனக்கு பொருத்தமா இருக்கு. சில ஆட்கள் வேலையை ஒன்று கூப்பிட்டு போட்டு சம்பளம் கொடுக்காம போட்டு ஆக்களும் இருக்கிறாங்க.
யா
ஒரு மாதம் ஃபுல்லா வேலையை வாங்கிட்டு சம்பளம் கொடுக்காத ஆக்களும் uk இருக்கிறாங்க.
யா இருக்கிறாங்க.
அப்படி நான் வந்து முதல் ரெண்டு மூணு மாதம் எனக்கு அப்படி செய்தும் இருக்கிறாங்க.
ஓகே, மோஸ்ட்லி அதான் எனக்கு அது யாரையுமே கேரண்டி பண்ண தெரியல. நீங்கள் போய் கதைச்சு பார்த்து ஃபைன் நல்லாக்களும் இருக்கிறாங்க தான்.
ஆமாக்கா, ஆமாம் ஆமாம், அதை நான் பாதுகாத்துக்கொள்ளும், அது பிரச்சனை இல்லை.
யா யா
நான் இந்த விஷயம் சொல்றேன். இப்ப வேலை உண்மையா அங்க இருக்கு கண்டினியூஸா நான் வேலை செய்யலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாலும் நான் அப்படி மாறி போய் நின்று வேலை செய்யறேன்றாலும் எனக்கு அது ஓகே.
ஓகே ஓகே. அப்போ நான் இதை ப அந்த போஸ்ட் பண்ணுறேன். உண்மையில யாராவது நிறைய பேர் என்ன கண்டெக்ட் பண்ணுவீங்கன்னா நான் உங்களோட நம்பரை நான் கொடுத்து விடுறேன். Okay, thank you.
Thank you அக்கா. ஓகே அக்கா, ஓகே அக்கா.
Okay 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 okay.
God bless you, bye.
அவர் உண்மையில கொஞ்சம் கஷ்டப்படுறார். யாராவது உங்களுக்கும் தேவை இருக்குது. நிறைய பேர் வேலைக்கும் ஆட்கள் எடுக்கிறதுக்கு இருக்கு கேட்குறது. அப்படியான ஆட்கள் இவரை இவர் ஒர்க் ரைட்ஸ் இருக்குது, அவருக்கு பெர்மிஷன் இருக்குது ஒர்க் செய்கிறதுக்கு. அப்படியான ஆட்கள் நீங்கள் இவரை கண்டெக்ட் பண்ணினீங்கன்னா அவருக்கு பெரிய ஒரு ஹெல்ப்பாக இருக்கும். Thank you.